எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு தான் மாறிடாரே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு தான் மாறிடாதே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
நம் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எழுந்து கட்டும் ஊழியத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இன்று மாம்சமும் ஆவியும் என்கிற தலைப்பிலே சில வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆதாரமாக மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. இயேசு கிறிஸ்து அவரே சொல்கிற அருமையான வார்த்தை இந்த வார்த்தை. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. மனித வாழ்க்கை நாம் இரண்டு பகுதியாக பிரிக்க வேண்டும். ஒன்று மாம்சமான வாழ்க்கை, அடுத்தது ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை. மாம்சம் என்று நாம் பொதுவாக குறிப்பிடும்போது நம்முடைய சரீரம், அதிலிருந்து புறப்படுகிற உணர்வுகள், உணர்ச்சிகள், அதை நிறைவேற்ற நாம் செய்கிற செயல்கள், இவைகளை மாம்சம் என்று நாம் குறிப்பிடலாம். நம்முடைய இந்த சரீரமும் இந்த சரீரத்திலிருந்து புறப்படுகிற பலவிதமான உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அவற்றை நிறைவேற்ற நாம் செய்கிற செயல்களையும் மாமிசம் என்று சுருக்கமாக வேதம் நமக்கு சொல்கிறது. இதை பலவீனம் உள்ளது என்றும் வேதம் சொல்கிறது. மாம்சமோ பலவீனமானது என்றும் வேதம் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது. ஆக முதலாவதாக இந்த மாம்ச வாழ்க்கை குறித்தும் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்தும் வேதம் என்ன சொல்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். மாம்சத்தின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்த்தோம் என்றால், மாம்சத்தில் பாவம் வாசம் செய்கிறது என்று ரோமர் ஏழு பதினெட்டு சொல்கிறது.
என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை என்று பவுலப்போஸ்தலர் ரோம திருச்சபைக்கு எழுதுகிற நிருபத்திலே குறிப்பிடுகிறார். நான் நன்மை செய்ய வேண்டும் என்று தான் நினைக்கிறேன், ஆனால் அது செய்ய முடிவதில்லை. நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் அதை செய்ய முடிவதில்லை. ஆகவே என் மாம்சத்திலே நன்மை வாசமாய் இருப்பதில்லை என்று அவர் சொல்லுகிறார். என் மாம்சத்திலே நன்மை வாசமாய் இருக்கவில்லை, ஏனென்றால் நான் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் நன்மை செய்ய முடிவதில்லை, அதற்கு பதிலாக தீமையை செய்து விடுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே மாம்சம் பாவத்தோடு இணைந்ததாக இருக்கிறது என்று பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன என்று வேதம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை நாம் வாசித்தோமானால், மாம்சம், பலவீனமான அந்த மாம்சத்திலே மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. எல்லோரும் பார்க்கும்படியாக ஒரு மனிதனுடைய குணாதிசயத்தை அவனை அவன் யார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக அவைகள் இருக்கின்றன என்று அவைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன என்று அந்த வார்த்தை சொல்கிறது. அவை ஆவன வேசித்தனம், விபச்சாரம், அசுத்தம், காமவிகாரம், பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், மார்க்கபேதங்கள் என்று பதினேழு வகையான பாவ செயல்களை, மாம்சத்தின் கிரியைகளை அங்கு நாம் படிக்க முடிகிறது. மிக தெளிவாய் வேதம் நமக்கு சொல்கிறது. ஆகவே மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அதாவது ஒரு மனிதன் ஆவிக்குரிய மனிதனா அல்லது மாம்சீக மனுஷனா என்பதை அவருடைய செயல் மூலமாக, அவருடைய வாழ்க்கையின் முறை மூலமாக நாம் கண்டுகொள்ள முடியும், அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதோடு இந்த மாம்சத்தின் கிரியைகள் தேவனை ஒருபோதும் பிரியப்படுத்தாது என்றும் வேதம் நமக்கு அழகாய் சொல்கிறது. மாம்சத்தின் கிரியின் மூலமாக தேவாதி தேவனை பிரியப்படுத்த முடியாதாம். அதாவது ரோமர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எட்டாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்று மிக அழகாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்னும் இந்த மாம்சத்தின் கிரியைகள் தேவ கோபாக்கினை நமக்கு கொண்டு வரும் என்றும் எபேசியர் ரெண்டு மூன்று சொல்லுகிறது. எபேசியர் ரெண்டு மூன்றை வாசித்தோமானால், நம்ம எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனமும் விரும்பினதை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினின் பிள்ளைகளாயிருந்தோம். மாம்சத்தின் கிரியைகளிலே நிலைத்து இருக்கிறவர்கள், அதிலே விருப்பம் கொண்டு அதே செய்து கொண்டு இருக்கிறவர்கள் தேவ கோபாக்கினை குவித்து கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள் மீது என்று பொருளாகிறது என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. பாருங்கள், தேவனுடைய கோபம் ஒரு மனிதன் மீது வரும் என்றால் அவனால் அதை சமாளித்துக் கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? பொறுத்து கொள்ள முடியுமா? சகித்து கொள்ள முடியுமா? ஆகவே மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. மாம்சத்தின் கிரியைகள் தேவ கோபாக்கினை நம் மீது குவிக்கின்றன. அதோடு மாம்சத்தின் கிரியைகள் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள மக்களையும் மட்டுமே பிரியப்படுத்தும். உலக மக்களை பிரியப்படுத்தலாம், உலகத்தையும் பிரியப்படுத்தலாம் மாம்சத்தின் கிரியைகள். ஆனால் அவைகள் ஒருபோதும் தேவனை பிரியப்படுத்த முடியாது என்று நாம் திட்டவட்டமாக அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பார்த்தோம் என்றால் மாம்சத்தின் உணர்வுகளை எப்படி மேற்கொள்வது என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. மாம்சத்தின் உணர்வுகளை எப்படி நாம் மேற்கொள்வது? முதலாவதாக ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசித்தோமானால், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. மாம்சீக இச்சைகளும் கண்களின் இச்சைகளும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய இவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் அல்ல. ஜீவனத்தின் பெருமையாகிய இவைகள் உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல என்று வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இந்த மாம்சத்தின் கிரியை மூலமாக ஒருபோது நாம் தேவனை பிரியப்படுத்த முடியாது.
இன்னும் ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து பதினாறு வசனங்களை வாசித்தோமானால் அவை அவை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றன, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களும் அன்பு கூறாதிருங்கள் என்று. ரோமர் எட்டு ஒன்றை வாசித்தோமானால், கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று ரோமர் எட்டு ஒன்று சொல்கிறது. ஆகவே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்கள். ஆகவே மாம்சத்தின்படி வாழ்கிற ஒரு கூட்டம், ஆவியின்படி வாழ்கிற ஒரு கூட்டம், இரண்டு வித்தியாசமான கூட்டமாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில நாம் அப்படித்தான் மக்களை பிரித்து பார்க்க முடிகிறது. ஆனாலும் ஒரு சில மக்களுடைய வாழ்க்கையை கவனிக்கும் போது மாம்சத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த, மாம்ச சிந்தையோடு மாம்சத்தின் கிரியைகளை வெளிப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த அநேக மக்கள் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் அறிந்து ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெற்று ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். இந்த மாம்ச வாழ்க்கைக்கும் மாம்சத்துக்குரிய வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோமானால் அது எட்டாத உயரமாய் இருக்கிறது, மிகப்பெரிய வித்தியாசமாய் இருக்கிறது. ஆகவே மாம்ச வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் மிக மிக வேறுபட்ட ஒன்றாய் இருக்கிறது என்று வேதம் பல இடங்களிலே நமக்கு நிச்சயப்படுத்தி சொல்கிறது. பல இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அதோடு மாம்ச உணர்வோடு வாழாதிருங்கள் என்றும் வேதம் நமக்கு கட்டாயப்படுத்துகிறது. அதை நாம் எப்படி அதை மேற்கொள்வது என்றால், அதை நாம் சிலுவையிலே அறைய வேண்டும். மாம்ச உணர்வுகளை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு சொல்லுகிறது. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். ஆகவே அவைகள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டபடியினாலே அவைகள் ஒரு மனிதனை அவனுடைய இச்சையின்படி நடக்க அனுமதிப்பது இல்லை. அந்த இச்சைகளெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டு விட்டபடியினாலே அவன் விரும்புகிறபடி உலக மக்களைப் போல மாம்சத்தை பிரியப்படுத்தி வாழ அவனால் முடியாது. ஏனென்றால் அதன் இச்சைகளெல்லாம் சிலுவையிலே அறைந்து விட்டான் என்று வேத அழகாய் நமக்கு சொல்லுகிறது.
ஆகிய அன்பு தேவ ஜனமே, இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம், மாம்சத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம், மாம்சத்தின் கிரியைகள் நம்மிலே நிலை கொண்டு இருக்கிறபடியினாலே அதை வெளிப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை அநேக சந்தர்ப்பங்களிலே ஏற்பட்டு விடுகிறது. ஒவ்வொரு மனிதனும் திட்டவட்டமாக அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும், மாமிச வாழ்க்கை ஒருபோதும் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அதன் வழிகள் மரண வழிகள், அதன் முடிவு ஆசீர்வாதமாக இருப்பதில்லை என்கிற நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து மாம்ச சிந்தையிலிருந்து விடுதலை பெற்று ஆவியின் சிந்தையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், மேற்கொள்ள வேண்டும். அது எப்பொழுது நடைபெறும் என்றால், மனிதன் தான் பாவி என்று உணர்ந்து பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பும் போது, மனம் திரும்பி பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெறும்போது அவன் மாம்ச சிந்தையை விட்டு ஆவியின் சிந்தையை பெற்றுக்கொள்கிறான். அதன் பிறகு ஒருபோதும் மாம்ச சிந்தை அவனை அணுகுவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் அவனை முற்றிலுமாக ஆட்கொண்டு விடுகிறார். ஒருபோதும் மாம்ச சிந்தை அவனிடத்தில் அணுகாது. ஆகவே மாம்ச சிந்தைகளை எப்படி ஜெயிப்பது என்றால் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு தான். பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு நாம் வாழும்போதுதான் மாம்ச சிந்தைகளை ஜெயிக்க முடியும், மாம்சத்தின் கிரியைகளை அழிக்க முடியும். ஆகவேதான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று அழகாய் நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தால் மட்டும்தான் மாம்சத்தை ஒரு மனிதனால் மேற்கொள்ள முடியும், மற்ற வழியே கிடையாது. நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் இந்த ஒரே விஷயத்தில் நமக்கு உதவி செய்ய முடியும். திட்டவட்டமாய் நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். மாம்ச சிந்தை அழிவை கொண்டு வரும், அது நரகத்தில் நம்மை கொண்டு போய் தள்ளிவிடும். என் அன்பு தேவ ஜனமே, மாமிச சிந்தை ஒருபோதும் தேவனை பிரியப்படுத்தாது என்று திட்டவட்டமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தரை பிரியப்படுத்தினால்தான், கர்த்தரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழும் மூலமாகத்தான் நாம் பரலோக பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தரை எப்பொழுது பிரியப்படுத்த முடியும் என்றால் ஆவிக்குரிய சிந்தையோடு வாழும்போது, பரிசுத்த ஆவியாருடைய பலத்தோடு ஆவிக்குரிய சிந்தையோடு வாழும்போதுதான் நாம் தேவனை பிரியப்படுத்த முடியும். இன்னும் இந்த மாம்ச சிந்தையோடு அருமையான சீடர்கள் கூட ஆரம்ப நாட்களிலே மாம்ச சிந்தையோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய உபதேசங்களை கேட்டு, அவருடைய உபதேசத்தில் அவரோடு கலந்து கொண்டு, அவர் செல்லும் இடமெல்லாம் சென்று அவரோடு தங்கி அவரோடு புசித்து அவரோடு வாழ்ந்து கொண்டிருந்த அப்போஸ்தலர்களாகிய சீடர்கள் கூட ஆரம்ப நாட்களிலே அவர்கள் மாம்ச சிந்தையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தடவை சொல்லுவார்கள், ஒருவன் உம்முடைய நாமத்தினாலே பல அற்புதங்களை செய்கிறான், அதிசயங்களை செய்கிறான், அசுத்தாவி துரத்துகிறான், ஆனால் அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல, ஆகவே அவனை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம் என்று சொல்கிறார்கள். அப்படி இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவனை நிறுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். இங்கு என்ன சொல்கிறார்? அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல, நம்முடைய அணியை சேர்ந்தவன் அல்ல, நம்முடைய சைடை சேர்ந்தவன் அல்ல, நம்ம குரூப்பை சேர்ந்தவன் அல்ல, ஆகவே அவனை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம், இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னோம் என்று சொல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல, அவனை ஒன்று செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். இன்னும் சீடர்களுக்குள்ளே யார் நம்பர் ஒன் என்கிற போட்டி வர ஆரம்பித்து விடுகிறது. பன்னிரண்டு பேரிலே யார் நம்பர் ஒன்னா இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு போட்டி வந்து விடுகிறது, ஒரு போட்டி மனப்பான்மை. அதுவும் மாம்ச சிந்தை தான். இன்னும் ஒரு இடத்துல அவர் சொல்வார்கள், இந்த ஜனங்கள் ஒரு கிராமத்துக்கு போவார்கள், அந்த கிராம ஜனங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தேவையில்லை, உங்களுடைய உபதேசம் தேவையில்லை, நீங்கள் போகலாம் என்று அந்த கிராமத்து மக்கள் சொல்லிவிடுவார்கள். ஆகவே சீடர்களுக்கு பயங்கரமான கோபம் வந்து விடுகிறது. அப்படி சொல்கிறார்கள், வானத்திலிருந்து அக்கினி வரவழைத்து எலியா செய்ததைப் போல இவர்களை எரித்து சாம்பலாக்கட்டுமா என்று கேட்கிறார்கள். அப்படி இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்ன ஆவி உங்களிலே இருக்கிறது? பழிவாங்கிற ஆவி அல்லவா இருக்கிறது என்று அவர்களை கடிந்து கொள்கிறார். அது மாம்ச சிந்தை. ஆகவே இந்த சீடர்கள் தங்கள் வாழ்நாளிலே இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய மாம்ச சிந்தையிலேயே அவருடைய கிரியைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் எப்பொழுது பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்படுகிறார்களோ, நூற்றி இருபது பேர் கூடியிருந்த அந்த நாளிலே எப்படி இயேசு கிறிஸ்து நான் பரிசுத்த ஆவியை உங்களுக்கு அனுப்புவேன், அதுவரை நீங்கள் காத்திருங்கள் என்று சொல்லி ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவியானோடு மீது இறங்கினாரோ, அன்றிலிருந்து அத்தனை சீடர்களும் அப்போஸ்தலர்களும் நிச்சயமாகவே ஆவின் சிந்தையுள்ளவர்களாக மாறிப்போனார்கள். அதன் பிறகு தங்களையே இரத்த சாட்சியாக கொடுத்து அர்ப்பணித்து மரிக்கவும் அவர்கள் ஆயத்தமாயிருந்தார்கள். அந்த அளவுக்கு முற்றிலுமாய் ஆவியின் சிந்தையோடு வாழ்ந்தார்கள். அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்தார்கள். காரணம், மாம்ச சிந்தை விட்டு ஆவின் சிந்தைக்குள் வந்து விட்டார்கள். என் அன்பு தேவ ஜனமே, நாமும் கூட நிச்சயமாகவே ஆவின் சிந்தை உள்ளவர்களாக வாழ வேண்டும். மாம்ச சிந்தை ஒழித்து ஆவின் சிந்தை உள்ள சிந்தையிலே வாழ வேண்டும். அதற்கு ஒரே வழி, பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு மட்டும்தான் நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக வாழ முடியும். மாம்ச சிந்தை ஒழித்து ஆவின் சிந்தையோடு வாழ முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள தேவாதி தேவனே, நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். மாம்ச சிந்தையோடு நாங்கள் வாழ்ந்தோம் என்றால் ஒருபோது நாங்கள் பரலோகராட்சியை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்பதுடைய வார்த்தையின் மூலமாக நாங்கள் பார்த்தோம். உம்மை ஒருபோதும் பிரியப்படுத்த முடியாது என்று நாங்கள் வார்த்தை மூலமாக பார்த்தோம். கிருபையாய் இறங்கி வார்த்தை கேட்ட ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்பி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று சாட்சிகளாய் போல ஜீவிக்க, ஆவின் சிந்தையோடு ஜீவிக்க, பலருக்கு முன்மாதிரியாய் பலருக்கு ஆசீர்வாதத்தின் கருவிகளாக ஜீவிக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.